அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் பன்னிரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்து கொள்ள தயாராகி வருவதாக தகவல்கள் கசிந்துள்ளது. தற்போது அமைச்சரவை அமைச்சர் பதவிகளை வகிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இராயாங்க அமைச்சர் பதவிகளை வகிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுமே இந்த குழுவில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நடவடிக்கை பொதுஜன பெரமுனவுக்கு பெரும் பின்னடைவாக இருக்கும் என கருதப்படுகின்றது. இதேவேளை டலஸ் அழகப்பெருமாவின் கூட்டணியில் இருவர் சஜித்துடன் இணைய உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த கட்சி தாவல்கள் கட்சியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும், ஏற்கனவே பொதுஜன பெரமுன கட்சிக்கு மக்கள் மத்தியில் இருக்கும் செல்வாக்கு குறைந்து வரும் சூழ்நிலையில் பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கியஸ்தர்கள் தொடர்ச்சியாக கட்சியிலிருந்து விலகி செல்வது கட்சிக்கு பாரிய பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் உள்ளூர் முட்டைகளின் விலை அதிகரிப்பு காரணமாக இந்தியாவிலிருந்து முட்டைகள் இறக்குமதி செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இறக்குமதி செய்யப்படும் இந்திய முட்டைகளின் விலை குறைக்கப்பட்டுள்ள அதேவேளை உள்ளூர் முட்டைகளின் விலையும் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளார்கள். கடந்த சில தினங்களாக நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து ரூபாவாக குறைக்கப்பட்ட நாட்டு முட்டையின் விலை குறைவடைந்திருந்த போதும் அண்மைய தினங்களில் நாட்டு முட்டையின் விலையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் புத்தாண்டின் போது ஐம்பது முதல் அறுபது ரூபாய் வரை நாட்டு முட்டையின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விசனம் தெரிவித்துள்ளார்கள். கொழும்பில் உள்ள கோட்டல்கள், உணவகங்கள் மற்றும் வர்த்தக நிலையங்கள் உள்ளிட்ட அறுபத்தி எட்டு நிறுவனங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு பொது சுகாதார பரிசோதகர்களால் ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதிக்குள் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கைகளில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சோதனை கொழும்பில் உள்ள கோட்டல்கள், பேக்கரிகள், மீன் மற்றும் இறைச்சி கடைகள், குளிரூட்டப்பட்ட உணவுப் பண்டங்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் உள்ளிட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட பகுதிகளில் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாக கொழும்பு பிராந்திய நிர்வாக பொது சுகாதார பரிசோதகர் பிரியந்த விஜயசூரிய தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையம் மற்றும் கொழும்பு துறைமுகத்துக்கு எட்டு புள்ளி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான அதிநவீன ஸ்கேனர் இயந்திரங்களை ஜப்பான் அரசாங்கம் வழங்கியுள்ளது. இலங்கைக்கான ஜப்பானிய தூதுவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்காக முதலாவது உபகரண தொகுதி துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் நிமால் ஸ்ரீபால டி சில்வாவிடம் தூதுவரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் நூற்றி ஐம்பது சிமார்ட் கழிவறைகள் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு பிரவேசிக்கும் பிரதான இடமாக காணப்படும் கட்டுநாயக்கா சர்வதேச விமானத்தின் சுகாதார பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி உயர் தொழில்நுட்ப உபகரணங்களை ஜப்பான் அரசாங்கம் வழங்கியுள்ளது.
டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை மீண்டும் அதிகரித்துள்ளது. இதன்படி இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் பதிவாகியுள்ள டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை இருபத்தோராயிரத்தி இருபத்தி எட்டாக பதிவாகியுள்ளது. அதிகமான டெங்கு தொற்றாளர்கள் கொழும்பு மாவட்டத்திலே பதிவாகியுள்ளார்கள். இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நான்காயிரத்தி அஞ்சூற்றி இருபத்தி ஏழு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். நாட்டின் பல பகுதிகளில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருகின்றது. இந்த நிலையில் டெங்கு காய்ச்சலை தடுக்கும் வகையில் சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருக்குமாறு சுகாதாரத்துறையினர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை மீண்டும் அதிகரித்திருப்பதால் மக்கள் விழிப்புணர்வு இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளார்கள். அதிவேக நெடுஞ்சாலைகளின் போக்குவரத்து பத்து சதவீதத்தால் அதிகரித்துள்ளதாக அதிவேக நெடுஞ்சாலையின் செயற்பாட்டு மற்றும் பராமரிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கமைய நேற்றைய தினம் மாத்திரம் அதிவேக நெடுஞ்சாலைகளில் ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வாகனங்கள் போக்குவரத்தில் ஈடுபட்டுள்ளதாக அந்த பிரிவின் பணிப்பாளர் ஆர் ஜி டி ககப்பட்டிய தெரிவித்துள்ளார். இதனூடாக நான்கு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கடந்த பத்தாம் தேதி முதல் நேற்று வரையான காலப்பகுதியில் அதிவேக நெடுஞ்சாலைகள் மூலம் கிடைத்த வருமானம் பதினைந்து கோடி ரூபாய்க்கும் அதிகமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா குடாயா வெகராய பகுதியில் தாக்குதலுக்கிலாகிய நாற்பத்தி நான்கு வயதுடைய ஒருவர் உயிரிழந்துள்ளார். தனிப்பட்ட விரோதம் காரணமாக மனைவியின் சகோதரன் மேற்கொண்ட தாக்குதலில் குறித்த நபர் உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் குறித்த பகுதியிலிருந்து தலைமறைவாகியுள்ள நிலையில் அவரை கைது செய்வதற்கு காவல்துறை விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. இதேவேளை மாத்தளை குகம்பிவில பகுதியில் இடம்பெற்ற மோதல் சம்பவம் ஒன்றில் இருபத்தி ஏழு வயதுடைய இளைஞர் ஒருவரும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். மேல் மற்றும் தென் மாகாணங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் காவல்துறையின் விசேட சோதனை நடவடிக்கையின் கீழ் திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுவை சேர்ந்த இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். குறித்த இரண்டு பேரும் முல்லேரியா மற்றும் அங்குட பகுதிகளில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அத்துடன் அவர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் அவர்களுக்கு ஆதரவாக செயற்பட்டதாக கூறப்படும் நான்கு பேரும் கைதாகியுள்ளார்கள். இறம்பொடை கொழும்பு பிரதான வீதியில் எல்பொடைக்கும் புஸ்லாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நேற்று மாலை வேனொன்று பாதையை விட்டு விலகி பள்ளத்தில் விழுந்து பாரிய விபத்துக்குள்ளாகியுள்ளதாக கொத்மலை போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இந்த விபத்து சம்பவத்தில் நால்வர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் விபத்துக்குள்ளான வேன் கொழும்பிலிருந்து நுவரேலியாவுக்கு பத்து பேருடன் சுற்றுலாவுக்கு வருகை தந்து பின் கொழும்பை நோக்கி பயணிக்கையில் விபத்து சம்பவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். மேலும் இச்சம்பவத்தில் விபத்துக்குள்ளான வேனில் சிறு குழந்தைகளும் வயதானவர்களும் கூட இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் விபத்தில் வேன் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணியில் பிரதேச மக்கள் போலீசார் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தின் போதை மாத்திரைகளை உட்கொண்டு அவற்றை கடத்த முயன்ற வெளிநாட்டு பெண்ணொருவரை இலங்கை சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளார்கள். கைது செய்யப்பட்ட முப்பத்தி எட்டு வயதான மடகாஸ்கார் நாட்டை சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகின்றது. இவர் சுமார் எழுபத்தி ஐந்து கொக்கேன்கள் எனப்படும் போதைப்பொருள் பாக்கெட்டுகளை விழுங்கியதாக சந்தேகிக்கப்படுகின்றது. இதனுடைய மதிப்பு சுமார் முப்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் ஆகும். கொக்கைன் எனப்படும் போதைப்பொருளை மாத்திரைகள் வடிவில் சிறு பொதிகளாக சுற்றி விழுங்கியுள்ளார். இதனடுத்து இவர் விழுங்கிய போதைப்பொருள் மாத்திரைகளை பிரித்தெடுப்பதற்காக நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரின் உடலிலிருந்து விழுங்கப்பட்ட போதைப்பொருள் கேப்சூல்கள் பிரித்தெடுக்கப்பட்ட பின்னர் மேலதிக விசாரணைக்காக அவர் இலங்கை சுங்கத்தின் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலாங்கொடை பெட்டிகல பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்ட நிலையில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். முப்பத்தி இரண்டு வயதுடைய முச்சக்கர வண்டி சாரதியே இவ்வாறு மரணித்துள்ளார். மதுபான விருந்து ஒன்றின் போது இரு பிரிவினருக்கிடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் தீவிரமடைந்து இக்கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். கொலை தொடர்பாக எட்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். கொலை சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வெளிமாகாணங்களில் இருந்து கொழும்பு திரும்பும் மக்களுக்காக மேலதிக ரயில் சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை ரயில்வே பிரதி பொது முகாமையாளர் நந்தன இந்திபொலகே தெரிவித்துள்ளார். குறித்த மேலதிக ரயில் சேவைகள் நேற்று பிற்பகல் முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. நேற்று இன்றும் பதுளை, காலி மற்றும் பெலியத்த ரயில் நிலையங்களிலிருந்து கொழும்பு கோட்டை வரை எட்டு மேலதிக புகையிரதங்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. நாளை பதினாறாம் தேதி முதல் அலுவலக ரயில் பயணங்கள் வழமை போன்று இடம்பெறும் என ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் இன்று பல பகுதிகளில் இன்றைய தினம் நூறு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டல திணைக்களம் எதிர்கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் இன்று மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். அத்துடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டல திணைக்களம் பொதுமக்களை கோரியுள்ளது. திம்புலபதன கொட்டகலை பிரதேசத்தில் வீடொன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். வீட்டின் அறையொன்றில் தீ பரவியதாகவும் தீயினால் தீக்காயங்களுக்குள்ளான பெண் கொட்டகலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். உயிரிழந்தவர் கொட்டகலை பிரதேசத்தை சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடைய பெண் என தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.